வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எந்த வகையான காய்கறிகளை சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி பேசப் போகிறேன். அவை அவருடைய கிரியேட்டினின் அளவையும் குறைக்க, சர்க்கரையையும் கட்டுப்படுத்த, இரத்த அழுத்தத்தையும் சமநிலைப்படுத்த உதவும். அதனால் இன்று நான் உங்களுக்காக ஒரு காய்கறியை கொண்டு வந்திருக்கிறேன். அதற்கு பெயர் வெள்ளை பெத்தா சுரைக்காய் வகை. நீங்கள் சிறுநீரக செயலிழப்பு நோயாளி என்றால் எல்லா காய்கறிகளையும் சாப்பிட்டு ஏற்கனவே சலிப்படைந்திருக்கலாம். சுரைக்காயும் சாப்பிட்டீர்கள், சுரைக்காய் வதையும் சாப்பிட்டீர்கள். இருப்பினும் உங்கள் கிரியேட்டினின் குறையவில்லை. அது வெறும் நிலைமையில் தான் இருக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் உணவில் வெள்ளை பெத்தா காய்கறி செய்து சாப்பிடலாம். இப்போது வாருங்கள், வெள்ளை பெத்தாவில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், சிறுநீரகம் நம் உடலின் மிக முக்கியமான உறுப்பாகும். இதன் வேலை நம் இரத்தத்தை வடிகட்டுவது, நம் உடலில் உள்ள அனைத்து ஹார்மோன்களையும் சமநிலைப்படுத்தி வைத்திருப்பது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது, அதேபோல் நம் உடலில் உள்ள அனைத்து எலக்ட்ரோலைட்களையும், உதாரணத்திற்கு சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் ஆகியவற்றையும் சமநிலைப்படுத்தி வைத்திருப்பது. ஆனால் நம் சிறுநீரகம் வேலை செய்ய முடியாத போது இந்த எல்லா நிலைகளையும் அது முற்றிலும் சமநிலைப்படுத்த முடியாது. அப்படி என்றால் வெள்ளை பூசணிக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வோம். பாருங்கள், வெள்ளை பூசணிக்காயில் பொட்டாசியம் இல்லை. இதில் நன்றாக நார்ச்சத்து உள்ளது, குறைந்த கார்போஹைட்ரேட் உள்ளது, நீர்ச்சத்து உள்ளது மற்றும் அதே சமயம் இதில் நார்ச்சத்து மிக அதிகமாக உள்ளது. ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளியின் உணவில் அதிகம் தேவைப்படுவது என்னவென்றால் அது நார்ச்சத்து தான். பொட்டாசியம் அளவு பூஜ்ஜியத்திற்கு சமமாக இருக்க வேண்டும். அந்த எல்லா நன்மைகளும் வெள்ளை பூசணிக்காயில் உள்ளது. நீங்கள் தினமும் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிடுகிறீர்கள் என்றால் முதலில் உங்கள் சிறுநீரக சேதத்திற்கு காரணமான முக்கிய விஷயம், அதாவது உயர் இரத்த அழுத்தம், அதற்கு இது உதவும். வெள்ளை பூசணிக்காயின் சோடியம் அளவு இல்லை என்றே சொல்லலாம். அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிடலாம். நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிட்டால் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் இரத்த அழுத்தத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் வந்ததும் உங்கள் கிரியேட்டினின் என்ன ஆகும்? குறைந்து வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். இரண்டாவது விஷயம், நீங்கள் நீரிழிவு காரணமாக உங்கள் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். ஏனெனில் வெள்ளை பூசணிக்காயில் நார்ச்சத்து உள்ளது. இதில் கார்போஹைட்ரேட் அளவு பூஜ்ஜியம். அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் சாப்பிடுகிறீர்கள் என்றால் அது உங்கள் சர்க்கரையையும் சமநிலைப்படுத்தும். மேலும் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாடும் சிறிது அதிகரிக்கும். ஏனெனில் பாருங்கள், நாம் நம்முடைய சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்காமல் இருந்தால் நம்முடைய கிரியேட்டினின் குறையாது.
நம்முடைய யூரியா குறையாது, மேலும் நம்முடைய gfr அதிகரிக்காது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும். அதனால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சபை பெத்தா சாப்பிடுகிறீர்கள் என்றால் உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க முடியும். இதற்கு மேலாக நீண்ட கால சிறுநீரக நோயாளிகள் யாருக்கு சிறுநீர் வெளியேறும் அளவு மிகவும் குறைந்துவிட்டது என்றால் அவர்கள் வெள்ளை பூசணிக்காயை பயன்படுத்தலாம். ஏனெனில் இது ஒரு இயற்கை சிறுநீர் அதிகரிக்கும் பொருளாகும். இது உங்கள் சிறுநீர் வெளியேறும் அளவை அதிகரிக்கிறது. மேலும் உங்கள் சிறுநீர் வெளியேறும் அளவு அதிகரித்தவுடன், அதாவது உங்கள் சிறுநீரகம் சிறிது செயல்பட ஆரம்பித்து விட்டது என்பதை குறிக்கிறது. இதனால் உங்கள் கிரியேட்டினின் அதிகரிப்பதை விட மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். இதற்கு மேலாக நீங்கள் உங்கள் உடல் எடையை கட்டுப்படுத்த விரும்பினால் வெள்ளை பூசணிக்காயை எளிதாக சாப்பிடலாம். அப்படி என்றால் நீங்கள் வெள்ளை பூசணிக்காயை சாப்பிட்டால் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தனது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்க முடியும், தனது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும், தனது சர்க்கரை அளவை நிர்வகிக்க முடியும், அதேபோல் தனது சிறுநீர் வெளியேறும் அளவையும் அதிகரிக்க முடியும். இதனால் அவர்களின் gfr அதிகரிக்கும், கிரியேட்டினின் அதிகரிக்காது. எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி வெள்ளை பூசணிக்காயையும் எளிதாக சாப்பிடலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.